அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி பார்க்க போறோம். சின்ன சிறு கதை. என்ன கதை அப்படிங்கறத வந்து இந்த குறளை வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன குறள் எழுதி போடுங்க. பொன்னனை தூறும் மணல்மேனி மாந்தருக்கு கற்றனை கூறும் அறிவு. இந்த குறள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ஒரு மனிதர் இருக்காரு, மிகப்பெரிய மனிதர். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, மலைப்பகுதியில வந்து ரெண்டு கையிலையும் அதிகமான சுமைகளை வச்சுட்டு என்ன பண்றாருன்னா மலையில ஏறாரு. மலையில ஏற ஏற என்ன ஆகும்? அவருக்கு என்ன ஆகும்? வெயிட்டா தெரியும். வேற கால் வலிக்கும், சோர்வா இருக்கும், மூச்சு வாங்கும், தண்ணி தாகம் எடுக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அதையும் தாண்டி அவர் என்ன பண்ணணும்? போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்தே ஆகணும். அதனால என்ன பண்றாருன்னா ரொம்ப சிரமப்பட்டு ஏறாரு. அப்படி ஏறிட்டு இருக்கும்போது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எதிரில வந்து ஒரு அக்காவும் ஒரு தம்பியும். அந்த தம்பி வந்து கை குழந்தை. அந்த குழந்தைய அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய இடுப்பில் சுமந்து கொண்டு அந்த மலைப்பகுதியில வேகமா சந்தோஷமா ஓடிட்டு இருக்கான். சந்தோஷமா ஓடிட்டு இருக்கான். இவருக்கு எப்படி தெரியுது அந்த சுமை? இந்த மனிதருக்கு எப்படி தெரியுது சுமை? கடினமா தெரியுது, கஷ்டமா தெரியுது. எப்படா போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேருவோம் அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா அந்த அக்கா என்ன பண்றான்னா தன்னுடைய தம்பியாகி அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு மிக ஆனந்தமாக சந்தோஷமாக அந்த மலைப்பகுதியில ஏறி போறதா அவரால் பார்க்க முடியும். அவர் பார்த்துட்டு அந்த குழந்தைய அக்காவை கூப்பிட்டு கேட்கிறார், எப்படிமா அந்த குழந்தையை தூக்கிட்டு நீ இவ்வளவு வேகமா இந்த மலைப்பகுதியில ஏறுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டதுக்கு அந்த அக்கா என்ன சொல்லியிருப்பாங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். பழகிடுச்சு. ஒண்ணு பழகிடுச்சு. சத்தமா சொல்லலாம். யாராவது? ஒரு செயலை பிடிச்ச மாதிரி செஞ்சா அந்த செயலோட சுமை தெரியாது நமக்கு. அந்த அக்கா சொன்னாங்களாமா, இது என் தம்பி, நீங்க தூக்குறது என்னது சுமை, நான் தூக்கிட்டு இருக்கிறது என்னுடைய தம்பிய. அதனால என்னுடைய தம்பியை தூக்கும் போது நான் ஆர்வத்தோட தூக்குறதுனால எனக்கு அவனுடைய சுமை தெரியல. அப்போ எந்த ஒரு செயலையும் ஆர்வத்தோடு செய்தோம் என்றால் அந்த செயலில் நமக்கு என்ன கிடைக்கும்?
மன நிறைவு கிடைக்கும். அதே போலதான் அந்த குறள் மூலமா நம்ம என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. இன்னொரு பையன், ஒரு பையன் இருக்கான். இந்த பையன் வந்து சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட மாட்டான். ஃபிஃப்த் படிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட மாட்டான். சதா படிப்பு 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 படிப்புன்ட்டு இருந்த குழந்தை அஞ்சாவதுக்கு மேல ஆறாவது போகுது. ஆறாவது போனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்றாங்க, எப்ப பாரு என்னடா படிச்சுட்டே இருக்க, இது மட்டும்தான் லைஃபா, வாடா இதை தாண்டி உனக்கு நிறைய காமிக்கிறேன்னு என்ன பண்றான், விளையாட கூட்டிட்டு போறான், மொபைல் பார்க்க பழக்கி கொடுக்குறான், எல்லாம் பழக்கி கொடுக்குறான்னு வச்சுக்கலாம். பழக்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு படிப்பில் சிந்தனை செல்லவில்லை. என்ன பண்றான், ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் அதிகமான நேரத்தை செலவிட ஆரம்பிக்கிறான். அப்படியே போயிட்டு இருந்தப்போ யாரோ ஒருத்தர் வந்து எத்தனை வருடம் கழித்து 10வது படிக்கும் போது யாரோ ஒருத்தர் வந்து பேச வர்றாரு. பேச வரும்போது அவர் பேச்சை கேட்டுட்டு அவர் என்ன பார்க்க பையன் என்ன பண்ணுதுன்னா, இந்த 4-5 வருடங்களா நம்ம எப்படியெல்லாம் வீணாக்கிட்டோம்னு என்ன பண்ணுது, திங்க் பண்ணி அதுல இருந்து வெளியே வந்து மறுபடியும் என்ன பண்ணுது, அந்த அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் அந்த பையன் எப்படி நல்ல பையனா இருந்தானோ அதே போல எதுல படிக்க ஆரம்பிக்கிறான், 10th வந்ததுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஏன் இந்த குறளை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம தோண்ட தோண்டதான் என்ன பண்ணுவோம், நீரினுடைய அளவு அதிகரிக்கும். ஊற்று தோண்ட தோண்ட கிடைச்சிருமா, தண்ணி வர ஆரம்பிச்சிருமா? தோண்ட தோண்டதான் என்ன பண்ணும், அதிகப்படியான நீர் வர ஆரம்பிக்கும். அதே போலதான் நம்ம உள்ளுக்குள்ள இருந்து நம்ம என்ன தேட ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் அறிவு என்பது வளர ஆரம்பிக்கும். நம்ம வெறுமனே ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் ஒரு சிலரை கேள்வி கேட்காம விட்டேன், ஒரு சிலரை வந்து நான் பனிஷ்மெண்ட் கொடுத்து எழுத சொல்லல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மார்க் இவ்வளவுதான் வாங்கியிருக்கமா, அந்த மார்க் இவ்வளவுதான், 2 மார்க் தான் வாங்கியிருக்க, 10 மார்க் தான் வாங்கியிருக்கேன்னா நீ என்ன பண்ணுவ? ஓகே அப்படின்னு வாங்கிட்டு இருப்பே வழியா நான் மார்க் கம்மியா வாங்கிட்டேன், அடுத்த முறை என்ன பண்ணணும், அதிகமான மதிப்பெண் வாங்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும்னு நினைப்போமா? நினைக்கிறவங்க இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா சந்தோஷம். அந்த மாதிரி நாம் நம்மளுடைய வாழ்க்கை என்பது என்ன, இந்த கல்வி நமக்கு என்ன கற்றுத்தருகிறது, அந்த கல்வியிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு அந்த கல்வி அப்படின்னோடனே நமக்கு படிப்பு வந்துடாது. அதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும், அந்த கல்வியின் மூலமாக நம்மை நாம் எப்படி அறிவுள்ளவர்களாக உருவாக்கி கொள்கிறோம். அப்ப அந்த அறிவு வேணும், அந்த அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், ஆர்வத்தோடு படிக்க வேண்டும். ஆர்வத்தோடு படித்தோம் என்றால் நமக்கு அந்த எந்த செயலில் நாம் வெற்றி அடைய நினைக்கிறோமோ அந்த செயல நம்ம கட்டாயம் வெற்றி அடைவோம். இப்ப கொஞ்ச நேரம் ஃப்ரீ ஆயிரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மைண்ட் என்ன ஆகும், இதுல பார்க்க போறோம், மொபைல் பார்க்கறோம், கேம் விளையாட போறோம். அந்த மாதிரி இல்லாம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மை நாம் நெறிப்படுத்திக் கொள்வதற்கும் சீர்படுத்திக் கொள்வதற்குமான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் வழி காமிப்பாங்க, இந்த வழியில தான் போகணும். அடுத்த நாள் நம்ம என்ன பண்றோம்? அதே வழிய ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த வழியில ஒரு வழியில போகணும்னு நமக்கு வழி காமிக்கிறாங்கன்னா அதே வழியில போறோமா? அடுத்து என்ன பண்ணுவோம்? இதை விட குறுகிய நேரத்துல எங்கேயாவது போய் சேர முடியுமா அப்படின்னு ஷார்ட்கட் தேடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம நல்ல வழிகளை தேர்ந்தெடுத்து நம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் கல்வி வேண்டும். அந்த கல்வியை கற்பதற்கான அறிவை நாம் தான் என்ன பண்ண வேண்டும்? வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த கல்வியை கற்றுக்கொண்டு நாம் வாழ்வில் முன்னேறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆர்வத்தோடு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் இந்த சிறுகதை மூலமாகவும் அந்த சின்ன கதை மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.